இப்போ அதிகாலை 5:30. பஸ்ஸு கீழே இருந்து மேலே வருது. இன்னொரு பஸ்ஸு அதே மாதிரி மேலே இருந்து கீழே போகுது. ரெண்டு பஸ்ஸும் மாஞ்சோலையில் கிராஸ் ஆகுது. வேலைக்கு வர்றவங்க, வேலையை முடித்து போகிறவங்க எல்லாருமே இந்த பஸ்ஸில் தான் போகிறாங்க. அதே மாதிரி வீடுகளுக்கு தேவையான, ஹோட்டலுக்கு தேவையான காய்கறி, சிக்கன், மட்டன் எல்லாம் கீழே இருந்து தான் வருது. எல்லோரும் ஆர்டர் பண்ணி இந்த பஸ்ஸில் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படியே ஒரு கேண்டீனில் டீயை குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். இப்போ தான் அரிக்குட்டி வந்து இப்போ தான் தூங்கி எந்திக்கிறான். அரை தூக்கம். அப்படியே அவனையும் எழுப்பி அப்படியே வெளியே போயிட்டு வந்தோம். இந்த ஊரை சுற்றி பார்த்தோம், எல்லா இடங்கள்லையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதிகாலை சூரிய வெளிச்சத்தில் பார்க்குற இடம்லாம் நல்லா மஞ்சளாக இருந்துச்சு, தங்க நிறத்தில் இருந்துச்சு. காலையில் டிஃபனை முடிச்சுட்டு நாங்கள் மேலே நாலு முக்கு கிளம்பிட்டோம். போகிற இடம் எல்லாமே தேயிலை தோட்டம்தான். நம்ம ஹரி ஜாலியாக பாட்டு படிச்சுட்டு வரோம். அப்படியே அங்கேருந்து குதிரை வெட்டி போனோம்.
குதிரைவெட்டிலையும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே வந்து இப்போது ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் மாதிரி இருக்குது. அங்கே இருந்த குடியிருப்புலாம் இப்போ காலி பண்ணிட்டாங்களாம். அதனால் ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். இங்கே மேலே அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தா அங்கே ஒரு டவர் இருக்குது. அந்த டவரில் ஏறி நம்ம பார்த்தோன்னா மணிமுத்தாறு டேமும் காரையாறு டேமும் ரொம்ப அருகில் தெரியுது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இங்கே ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இங்கே ரெஸ்ட் ஹவுஸில் நம்ம ஆன்லைனில் புக் பண்ணால் நம்ம வந்து அங்கே தங்கலாம். சமையலும் அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இடத்துக்கு பேர் குதிரைவெட்டியில் உள்ள புல்மொட்டை. இது கொஞ்சம் சமவெளியாக இருக்குது. அங்கேருந்து இப்போ நம்ம ஊத்துங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே தான் ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். இங்கே சாப்பாடு வேணும்னா நம்ம வந்து மொதல் நாளே ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணால் தான் அவங்க சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க. நம்ம உடனே போய் கேட்டால் எதுவுமே கிடைக்காது. அதனால் நாங்கள் மொதல் நாளே சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே ஒவ்வொரு லெக் பீஸ் வச்சாங்க. குஸ்கா எவ்வளோ கேட்டாலும் கொடுக்காங்க. நம்ம என்ன ஆர்டர் பண்ணாலும் அதை ரெடி பண்ணி தராங்க. வெஜ்ஜி, நான்வெஜ்ஜி, முட்டை எல்லாமே கிடைக்கும். அது போக ஒயிட் ரைஸும் கொடுக்காங்க, மோர், ரசம் எல்லாமே கொடுக்காங்க. ஒரு சாப்பாட்டோட ஒரு பிரியாணியோட ரேட் வந்து 140 ரூபா தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் மாஞ்சோலைக்கு போனீங்கன்னா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணி எவ்வளோ கேட்டாலும் வைக்கிறாங்க.
அன்லிமிட் பிரியாணி அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கியாச்சு. இப்போ மாஞ்சோலைக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஆர்டர் கொடுத்த ட்ரை கேக் வாங்கியாச்சு. இந்த ட்ரை கேக் வந்து நம்ம ஊர்களில் கிடைக்காது, மாஞ்சோலையில் போனால் மட்டும்தான் கிடைக்கும். திருநெல்வேலியில் எந்த பேக்கரியில் கேட்டாலும் கிடைக்காது. ஊட்டி வர்க்கி மாதிரி மாஞ்சோலை ட்ரை கேக் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கால் கிலோலேருந்து கொடுக்குறாங்க. மினிமம் கால் கிலோ வாங்கணும். கால் கிலோ, அரை, ஒன்று எவ்வளோ கேட்டாலும் பண்ணி கொடுக்காங்க. மயில் பாருங்கள், சும்மா தெருக்களில் அழகாக நடமாடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் அந்த காயை ஆஞ்சிட்டு வந்தேன், சுண்டைக்காயை. இதை கழுவி தண்ணி விட்டு அவிச்சி காய வச்ச வத்தல் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.